குரு பரம்பரைக்கு வணக்கம் நேர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இப்போ நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தோம், நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. ஆனால் அவங்க அவங்க ராசி பற்றி பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு ஆறுலேருந்து அறுபது வரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் பிக்சர் கொடுக்கறது எப்படி சார் அப்படின்றது நிறைய நேயர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் உங்கள் லக்னத்தின் அடிப்படையில் இப்போ நான் பலன்கள் ஒவ்வொரு லக்னமாக சொல்லிட்டுருக்கேன். இன்னைக்கு வீடியோ நம்ம மிதுன லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். மிதுன லக்னக்காரங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சரி சார், மிதுன ராசிக்காரங்களுக்கு இது செட் ஆகாதா சார்? ஆகுங்க, பட் அதை விட அதிகமாக மிதுன லக்னக்காரங்களுக்கு தான் செட் ஆகும். அதனால் உங்கள் லக்னம் உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்துக்குங்க. அதில் லான்னு போட்டிருக்கோம், இல்லைன்னா குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கோம் ஒரு பாக்ஸில் மட்டும், அந்த பாக்ஸ் தான் உங்கள் லக்னம். அது என்ன ரா என்ன ராசியில் அந்த லக்ன கட்டம் விழுதுன்னு பார்த்து அதுதான் உங்களுடைய லக்ன ராசின்னு எடுத்துக்கணும். புரியுதா? அப்படி உங்களுடைய லக்னம் மிதுனத்தில் விழுந்தால் இந்த பதிவு உங்களுக்கானது. சரி, மிதுன லக்னக்காரருக்கு புதனோட முதல் வீடு கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்றத செயல்படுத்தக்கூடியதே இவங்க தான். மிதுனத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பெரும்பாலும் ஒரு லட்சம் பேரையாவது லைஃப்ல பார்த்துருவாங்க. என்ன சார் அது கணக்கு ஒரு லட்சம் பேர் அப்படின்னா, ஏன்னா இவங்க தான் தகவல் தொடர்புல இருக்கிறவங்க. இவங்க வேலையே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தகவலை பரிமாற்றுவதோ அல்லது பொருட்களை பரிமாற்றி கொண்டு செல்வதோ தான் இருக்கும். அல்லது புதிய நபர்களை தினம் தினம் பார்த்து புதுசு புதுசாக ஒரு தகவல்களை அவங்களுக்கு சொல்றதோ அல்லது புதுசாக அவங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்குறதோ ஏதோ ஒன்றுங்க. புதுசாக ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறது அல்லது ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கறது, இப்படி ஏதாவது ஒன்று இவங்களுக்கு தொழிலாக அல்லது இயற்கையிலே இவங்களுக்கு பிறந்த குணாதிசயமாக அமையும். அது சார்ந்த தொழிலாம் என்னென்னு பார்க்கலாம். மார்க்கெட்டிங்கா ஒன்று, ஏன்னா நிறைய பேரை மீட் பண்ணும், நிறைய பேர்த்துக்கு நிறைய பொருட்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும். மார்க்கெட்டிங், எல்லா வகையான மார்க்கெட்டிங்கும் இதுக்குள்ளே வந்துடும் ஒன்று. ரெண்டாவது ஆசிரியர் தொழில். நிறைய பிள்ளைகளை நிறைய இதை வந்து ஒரு டைமில் மீட் பண்ணி அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஏதோ ஒன்று கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை இது. அதாவது சார் அப்போ டீச்சர் தொழில் எல்லாமே குரு இல்லையா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. இல்லைங்க, கல்வியே ரெண்டு தன்மையில் இருக்குது. ஒன்று வித்தை கற்றுக்கிறது மட்டும், இன்னொன்று அந்த கற்றுக் கொடுக்கறதுன்றதுக்காக பல பேர்த்த பார்த்து அதில் பணம் சம்பாதிக்கிறதுன்றது ஒன்று.
டியூஷன் தொழில்ன்றது என்ன? இப்போ நான் சொன்னேன்ல, பணம் சம்பாதிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக பண்ணுற ஒரு வேலை. அங்கே எந்த சுயநலமும் இல்லாமல் வித்தை கற்றுக் கொடுக்கறதெல்லாம் அங்கெல்லாம் இல்லை. காசு, அதுக்கு படிப்பு, அங்கே பிஸ்னஸ் தான் நடக்குது. இது புதன் காரகம், புரிஞ்சதா? கல்வியை பணம் கொடுத்து வாங்குவது அல்ல பணம் பணத்துக்காக விற்பது புதனுடைய காரகத்துவம், சரிங்களா? பணம் அப்படின்ற விஷயம் கணக்கிலேயே வராமல் அல்லது எதிர்பார்க்காம அல்லது கிடைக்கிறது கிடைக்கட்டும் அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைன்ற மாதிரி சொல்லித்தரது குருவின் காரகத்துவம். புரியுதா? ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க. ஸோ இவங்க தான் நல்ல பப்ளிக் ஸ்பீக்கர்ஸாக இருப்பாங்க, பிஆர்ஓஸாக இருப்பாங்க, நிறைய டிடிஆருங்க, ஈவன் டிரைவர் கண்டக்டருங்க கூட இந்த இதில் இருப்பாங்க. இவங்க எப்படின்னா ரொம்ப அதிர்ந்தெல்லாம் பேச மாட்டாங்க, கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவங்க. ஆனால் காட்டிக்க மாட்டாங்க வெளியில். அந்த தன்னுடைய பயந்த சுபாவத்தை வெளியே காட்டிக்க மாட்டார்கள். கொஞ்சம் டபுள் ஃபேஸ் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது ரெண்டு இது ஒரு இரண்டு முகமூடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டபுள் ஃபேஸ் இருக்கும். இரட்டைத்தன்மை இவங்களுக்கு ஜாஸ்தி. யாருக்கு? மிதுன லக்னக்காரங்களுக்கு. என்ன இரட்டைத்தன்மை அப்படின்னா, இவங்களே வந்து ஒரு நல்ல ஷ்ரூடான பிஸ்னஸ் மேன் மாதிரி பிஸ்னஸ் பண்ணவும் செய்வாங்க. ஆனால் இவங்களே போய் கோயிலில் போய் தர்ம காரியங்கள் செஞ்சு நிறைய பேத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ப்ராஜெக்டும் செய்வாங்க. எப்படி ரெண்டும் ஒருத்தனே செய்கிறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒருத்தன் டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிறான்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு ஒரு பேருக்கு சொல்கிறேன். அது வந்து என்ன இருந்தாலும் மக்களுக்கு இந்த போதை அப்படின்ற விஷயத்தை கொடுக்கறனால அது ஒரு நெகட்டிவான விஷயமா நம்ம பார்க்குறோம், கரெக்டாக? அதில் வர்ற தன்னுடைய வருமானத்தை வைத்து ஏதோ அவனால் முடிஞ்ச ஒரு ஏழை குழந்தை படிக்க இந்த மாதிரி வேலையும் செஞ்சான்னு வச்சுக்கோங்க. ரெண்டையுமே செய்கிறான், காலையில் இதை செய்கிறான், சாயந்தரம் இதை செய்கிறான் அப்படின்னா அவன் மிதுனத்தில் இருக்கிறவனா இருப்பான். புரிஞ்சதுங்களா? ஸோ அந்த ஒரு அந்த ஒரு டபுள் நேச்சர் இருக்கும், இரட்டைத்தனமான ஒரு இது அவங்களுக்குள்ள இருக்கும், இரண்டு பர்சனாலிட்டி இருக்கும் அவங்களுக்குள்ளேயே. இது எல்லா இடத்துலையும் பொருந்தும். கோபம் வந்தால் கோவக்காரராக இருப்பார், மற்ற நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்த சுபாவம் மாதிரி ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் அந்த கோவம் எப்போ வரும்? ரொம்ப ரேராக வரும், வரவே வராது. ஆனால் வந்துச்சுன்னா அது வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி ஏதோ செய்வாங்க. அந்த மாதிரி பொதுவாகவே புதனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடிய இவங்க நல்ல பேச்சாளர்கள், அல்லது பேச்சின் ஆளுமை இருக்கும், அல்லது ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை கற்றுக்குவாங்க அல்லது கற்றுக் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணுவாங்க. கணிதம், சோதிடம், எழுத்து, கதை, வசனம், இந்த மாதிரி விஷயங்கள் மேலே அவங்களுக்கு இயற்கையிலேயே ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இவர்களுடைய இந்த அதிபதி கிரகம் புதன் உச்சமடைகிறது நான்காம் இடத்துல. ஸோ கல்வி, கல்வியை இப்போ இது பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். கல்வியை சொல்லிக் கொடுக்கறது, கல்வியை வியாபாரமாக்குறது, ஒரு கற்றுக்கிட்ட விஷயத்தை எப்படி விற்கிறது, எப்படி அதை வச்சு காசு சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஓகே, கணக்கு, accounting, chartered accounting, C A, finance analysis, ஒரு ஆய்வு ரிசர்ச் பண்ணுறது, ஒரு பெரிய பெரிய வேலைகளுக்கு வந்து மூளை ஐடியா போட்டு பிளான் போட்டு கொடுக்கறது, ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணி, இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க நல்லா பண்ணுவாங்க. ஆர்கிடெக்சர் பிளான் போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. டிசைன் ஃபீல்டில் இதெல்லாம் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே வரும். சரியா? இவர்களுடைய லக்னாதிபதி நீச்சம் அடைவது பத்தாம் இடமான மீனத்தில். ஸோ இவங்களுக்கு என்னன்னா, ஒருத்தனுக்கு கீழே வேலை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க இவங்களுக்கு. ஏன்னா இவங்க மைண்டு புதுசு புதுசாக புதுசு புதுசாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்றில் இந்த வினோதத்தன்மையை யோசிச்சுட்டு, புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோமா, புதுசாக இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணுவோமா, இப்படி ஒரு வேலை பண்ணுவோமா, இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து வைப்போமா, கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்களா, இப்படி ஏதாவது புதுசு புதுசாக யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களுடைய ஆசைகளும் இவங்களுடைய தேவைகளும் கொஞ்சம் வினோதமாக இருக்கும் மக்களுக்கு. என்னடா இப்படிலாம் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு வினோத பிரியர்கள். பத்தாம் இடத்தில் நீச்சம் அடைவதால் இவர்களுக்கு பொதுவாகவே அந்த லைம் லைட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பப்ளிக், பொது பொதுவெளி மக்கள், பொது மேடைகளில் போய் பேசுறது, இந்த மாதிரி பெரிய லைம் லைட்லாம் விரும்ப மாட்டாங்க. அது கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. எப்போ என்னப்பா சார் நீங்கள் தானே சார் ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க, போய் ஒரு நாலு வார்த்தை பேச, போப்பா நமக்கு எதுக்கு பேசுங்க நீங்களே பேச, அந்த மாதிரி ஒரு ஆட்கள். புரியுதா? வேலை, பணம் சம்பாதிக்கிறது, ப்ராஃபிட், இப்படியே தான் இவங்க ஓடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் அந்த அதுக்கான அப்ரிசியேஷனை வாங்கிக்கிறது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு க ஒரு கம்பெனியில் முப்பது வருஷம் வேலை செய்கிறது அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு ஒத்து வராது. ரொம்ப ரேராக தான் மிதுன லக்னத்தில் அந்த மாதிரி ஆட்களை பார்க்க முடியும். ஒரே கம்பெனியில் இருபத்தஞ்சி வருஷம், கவர்மெண்ட் வேலையில் முப்பது வருஷம், டிரான்ஸ்ஃபரே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம். ஒரு வேலை மிதுன லக்னத்துக்காரங்க கவர்மெண்ட் வேலையில இருந்தாலும் ஏதாவது மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இல்லை அவங்களே எதையாவது ஒன்று செஞ்சுப்பாங்க, இல்லை அவங்க இருக்கிற துறையிலேயே நிறைய சேலஞ்ச் இருக்கும், அப்போ அவங்களுக்கு ஜாலியாக இருப்பாங்க ஆ அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? புதனுடைய தன்மை உள்ள லக்னம் மாற்றத்தை புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஏதாவது ஒரு சேலஞ்ச் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அது அது கொடுத்தாதான் அது ஒழுங்காக இருக்கும், இல்லை வேற இடத்துக்கு போயிட்டே இருக்கும், தாவிட்டே இருக்கும் அது அந்த மனம் அப்படின்றது. புரியுதுங்களா? காலையில் வந்து ஃபைல் பார்த்துட்டு சாயந்தரம் கையெழுத்து போட்டு போகிற வேலையெல்லாம் இவங்களுக்கு ஒத்து வராது. ஓகே, அங்கே ரிஸ்க் இருக்கணும். அங்கே ஏதாவது திரு மேலதிகாரி வந்து திடீர்னு ரைடு போயிட்டு வாங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இந்த மாதிரி லெவலில் இவங்களை தினம் தினம் ஏதாவது ஒன்று வித்தியாச வித்தியாசமாக பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அவங்க அந்த வேலையில் நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய எனர்ஜி, அப்படி தான் இருக்கும். மிதுனம் காற்றின் தத்துவம் கொண்ட ஒரு லக்னம், சரிங்களா? ஸோ கொஞ்சம் அப்பப்போ எண்ண ஓட்டங்கள் சிதறும். இப்படின்னுவாங்க, அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அப்படின்னுவாங்க, அப்புறம் வேற ஒன்று சொல்லுவாங்க, இப்படி எண்ண சிதறல்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். இவர்களுக்கு பொதுவாகவே அமையக்கூடிய திருமணம், இந்த எதிர்பாலினம் எப்படி இருப்பாங்கன்னா, வேதாந்திகள், ரொம்ப பெரிய ஞானமுள்ள ஆட்களாக இருப்பாங்க. இவங்க ரொம்ப அப்படியே எக்ஸ்ட்ரா பிரில்லியன்ஸ்ன்ற மாதிரி பேசக்கூடிய ஆட்களை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்களுக்கு அந்த வாழ்க்கை துணை அப்படின்ற ஏழாம் இடம் கொஞ்சம் இவங்களை விட படித்தவங்க, நல்ல பிரில்லியண்டான மண்டை, பயங்கரமாக யோசிக்கிறாங்க, கிரிமினலாக யோசிக்கிறாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. ஓ பர்றா சூப்பராக யோசிக்கிறானே, நமக்கு இந்த ஐடியா தெரியலையே, இந்த மாதிரி. புரியுதுங்களா உங்களுக்கு? அது ஒரு இது. இன்னொன்று, இவங்க லொடலொடன்னு பேசுவாங்க. இல்லை இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பேச தோணும், இவங்க கம்யூனிகேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க தோணும், அடிக்கடி ஃபோன் பண்ணுறது, அடிக்கடி இதெல்லாம் இருக்கும். அப்போ அவங்களுடைய எதிர்பாலினத்தவர்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, இவங்க பேசுறத கேட்கணும், இல்லை புதுசாக ஐடியா சொல்லணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய எதிர்பாலினம். போல இவர்களுடைய எட்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லை, அது மகரத்தில் விழுது. மகரத்தினுடைய நடு நட்சத்திரமாக வர்றது வந்து சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம். புரியுதுங்களா? ஸோ இவர்களுக்கு நோய் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னு, அதாவது ரொம்ப நீண்ட காலமாக இருந்து உயிர் போகிற அளவுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய நோய் அப்படின்றது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த சந்திரன் சார்ந்த ஜீ நீரிழிவு, கிட்னி ஸ்டோனு, யூட்ரஸில் அது, பேங்க்ரியஸில் இது, இந்த மாதிரி ஏதாவது தான் வரும். இந்த இந்த தொப்புள், இந்த ஜீரண உறுப்பு, இந்த மாதிரி பகுதிகளில் வரும். புரியுதுங்களா? பொதுவாகவே இவங்களுக்கு முட்டி சைடில் வலிகள் வரும். மிதுனராசி வயசானவங்க அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா முட்டி வலி வரும். முட்டியில் உங்களுக்கு ஒரு ஒரு இஷ்யூ வரும். புரிஞ்சதுங்களா? சார் எல்லாருக்கும் தானே சார் முட்டி வலி வரும். மிதுன லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி உங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? மற்ற மற்ற லக்னம் கூட ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு வரலாம், உங்களுக்கு ஒரு ஏழு பேர்த்துக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த அந்த முட்டி வலி வரத்துக்கான வாய்ப்புகள் மற்ற லக்னத்தை விட உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்ல வரேன். புரிஞ்சுதா? இந்த மிதுன லக்னக்காரங்க இவங்ககிட்ட வந்துட்டு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிங்கன்னு வச்சுங்களேன், கேள்வியே கேட்கக்கூடாது. நீங்கள் ஒப்படைச்சா விட்டுட்டு போயிடணும். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நல்ல விதமாக பண்ணியிருப்பாங்க. இடையில இடையில சும்மா இப்படி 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 இப்படின்னு கேட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிக்காது. என்ன நீ ஒன்றும் உன் தொல்லை நீயே எடுத்து பண்ண, இல்லை என்கிட்ட விட்டுரு, சும்மா எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நாட்கள். இண்டிபெண்ட் திங்கர்ஸ், இவங்க மனநிலைகள் ரொம்ப தனித்துவமாக யோசிக்கக்கூடிய விஷயத்தை கொண்டவங்க. புரியுதா? என்ன ஓட்டமோ ஐடியாவோ இவங்களுக்கு மற்றவர்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய நபர்கள். அதே போல மிதுனத்தில் பிறந்தவர்கள் ரொமான்டிக் பர்சனுங்க. இவங்க கொஞ்சம் காதல் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. சரிங்களா? சிலருக்கு, சில மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இரட்டை காதல் அல்லது இரட்டை மனைவி அப்படின்ற அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ஆனால் இது எல்லாருக்கும் கிடையாது. அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்து அதுலேயும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவாக சில கிரகங்கள்லாம் இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல வராக பெருமாளை வழிபட ஆரம்பிக்கணும். ஆரோக்கிய பிரச்சனை தீந்துரும். ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராக பெருமாள் அவர் வழிபாடு பண்ணுங்க, சுயம்பு. அதே போல மிதுன லக்னக்காரங்க ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று எண்களை அதிகமாக வாழ்க்கையில பார்ப்பீங்க அல்லது பயன்படுத்துவீங்க. உங்கள் லக்னாதிபதி ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்துட்டாருன்னா அது உங்களுக்கு சக்சஸையும் கொடுத்துரும். பச்சை நிறம், மரகதக்கல், மரகத லிங்கம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா பலன் தரும். மரகத லிங்கங்கள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இதுதான் வந்து மிதுன லக்னத்துக்கான ஒரு பொதுவான அமைப்புங்க. புரிஞ்சா? மிதுன லக்னக்காரங்க உங்களுடைய அதே மாதிரி உங்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் குழந்தைங்க குழந்தைங்க விஷயத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடமா வர்றது துலாம்ல, அங்கே அங்கே யார் இருக்கா? அங்கே சனி உச்சமடையக்கூடிய ராசி. அப்போ என்ன அர்த்தம்? குழந்தைங்க விஷயத்துல அதிக பொறுமை வேணும், ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் குழந்தைங்க வளருவாங்க, அவங்க வளர்ச்சி லைஃப்ல இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு எனக்கு என் பையன் இப்போ முடிச்சானா அடுத்த ரெண்டு வருஷத்துல வீடு வாங்கணும்லாம் நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கும் பிரச்சனை தான் வரும். அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க, ஸ்லோவாக தான் வளருவாங்க. புரிஞ்சதுங்களா? சரி, இதெல்லாம் உங்களுக்கான பொதுவான அமைப்பு. புரிஞ்சதா? இதில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, என்னென்ன விஷயங்கள் ஒத்து போச்சுன்றது. சரியா? சரி, அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் உங்கள் லக்னத்துக்கு எதிர்பார்த்து அதை நான் உங்களுக்கு பதில் சொல்லாமல் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. சார் எனக்கு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் மிதுன லக்னம் அப்படின்னு, அப்போ நான் அதை வந்து சொல்கிறேன். சரியா? முழு ஜாதகத்தை கொடுத்து எனக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள், கடன் இருக்குது அதுக்கு பரிகாரம் சொல்லுங்கலாம் கேட்காதீங்க. அதுக்கு நீங்கள் தனியாக தான் கான்டாக்ட் பண்ணணும். சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் சொல்லியிருந்தால கீழே கமெண்ட்ஸில் நம்ம ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருப்போம், போய் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.